மாணவர்கள் நீட் தேர்வுக்கு பயிற்சி பெற எட்சார் தளம் அறிமுகம், குறைந்த கட்டணத்தில் படிக்க ஒரு வாய்ப்பு. சென்னை வீரியான் டெக் நிறுவனம் சார்பில் இந்தியாவின் முதலாவது ஏஆர் மற்றும் விஆர் அடிப்படையிலான நீட் கற்றல் தளமான எட்சார் அறிமுக நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. எட்சார் தொழில்நுட்பத்தை கொண்டு நீட் தேர்வுக்கான சிறப்பு பயிற்சிக்கான தயாரிப்பை மலிவாகவும் எளிமையாகவும் எல்லோருக்கும் எட்டக்கூடியதாகவும் முன்னோடியான படைப்பாகவும் வடிவமைத்து உள்ளனர். இந்த தளம் ஏஆர் மற்றும் விஆர் அடிப்படையிலான த்ரீ டி படங்களுடன் வீடியோ சொற்பொழிவுகள், விரிவான குறிப்புகள், செயற்கை நுண்ணறிவு பகுப்பாய்வுகள், மாதிரி தேர்வுகள், பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கேள்விகள், கடந்த ஆண்டுகளின் கேள்வி தொகுப்புகள் முதலியவற்றை வழங்குகிறது. கைபேசி மற்றும் டெஸ்க்டாப் இரண்டிலும் பயன்படுத்தக்கூடிய எட்சார் மூலம் புத்தகங்களுடன் ஒரு ஆண்டுக்கான சந்தா கட்டணம் ரூபாய் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்று மலிவு விலையில் கிடைக்கிறது. முன்னாள் ஐஜி டாக்டர் எம் ராமசுப்பிரமணி இயக்குநராக உள்ள வீரியான் டெக் நிறுவனம் சார்பில் நாட்டின் முதலாவது ஏஆர் மற்றும் விஆர் அடிப்படையிலான நீட் கற்றல் தளமான எட்சார் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியில் கிழக்கு மண்டல போலீஸ் இணை கமிஷனர் பண்டி கங்காதர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். சுடர் ஜேம்ஸ் மருத்துவமனை ஜேம்ஸ் கல்லூரிகள் தலைவர் ஜேம்ஸ் பிரேம்குமார், உழைக்கும் பத்திரிகையாளர் சங்க மாநில தலைவர் A J Sahayaraj, Thanjavur Bombay sweets Lakshmi, நடிகர் தாமு, மதுரை பராசக்தி கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த டாக்டர் ஜெகதீசன் உட்பட பலர் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் ராமசுப்பிரமணியன், நீட் தேர்வு பயிற்சி மையங்களில் அதிக கட்டணம் வாங்குவதால் பெரும்பான்மையான மாணவர்களின் ஆசைகள், கனவுகள் நிறைவேறாமலே போகிறது. இதனால் குறைந்த கட்டணத்தில் எல்லோரும் பயன்பெறும் வகையில் சிறப்பான கல்வி தருவதாகவும், அது தொடர்பாக வீடியோ, ஆடியோ, எம்சிக்யூஸ் ஆகியவற்றை ஒன்றாக சேர்த்து இயற்பியல், வேதியியல், உயிரியல் என மூன்று புத்தகங்களுடன் குறைந்த கட்டணத்தில் வழங்க முடிவு செய்தோம். இதை எளிதாக படித்து புரிந்து கொள்ளலாம். பனிரெண்டு புத்தகங்கள் படிப்பதை விட இந்த மூன்று புத்தகங்களை படித்தாலே போதும் என்ற அளவில் முக்கியமானதை தொகுத்துள்ளதாகவும், குறைந்த கட்டணத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் சேரலாம் என்பதை மையமாக வைத்துதான் புத்தகங்களை உருவாக்கி உள்ளதாகவும், பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கும் போதே இதை படித்து நல்ல மார்க்குடன் நீட் தேர்ச்சி பெறலாம் என்றும், நீட்டை தொடர்ந்து ஜேஇஇ, ஐஐடி போன்ற தேர்வுகளுக்கும் புத்தகங்கள் தயாரிக்க இருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் உழைக்கும் பத்திரிகையாளர் சங்க மாநில நிர்வாகிகளான சாமிநாதன், கிறிஸ்டோபர், ஆண்டனி செல்வா, ஜெய்சங்கர், வல்லரசு, இஸ்மாயில், திருமதி லட்சுமி ராஜாராம் மற்றும் நவஷாத் அருள்நாதன், குணா, காந்தி, எட்வின் ஜோசப் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எல்லாமே த்ரீ டி எனேபிள்டு. இந்த படங்கள் எல்லாம் வந்து த்ரீ டில பார்க்கலாம், பிக்சரைஸ் பண்ணலாம், த்ரீ சிக்ஸ்டி டிகிரில பார்க்கலாம். அது வந்து மனசை விட்டு போகவே போகாது. அந்த படங்களோட ஆப் மூலமா பார்த்தா அது மாதிரி இருக்கும். இந்த புக்ஸ் எல்லாம் வந்து ஹேண்ட் ரிட்டன் மாதிரி ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியா மாணவர்களுக்கு ஒரு அட்ராக்டிவா அது மாதிரி இந்த புக்கை கிரியேட் பண்ணியிருக்கோம். மூணு புக்ஸ், பன்னெண்டு புக்கை மூணு புக்கு ஆக்கி கொடுத்துருக்கோம். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்னு மூணு புக்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த புக்ஸோட பர்பஸ் வந்து பன்னெண்டு புக்கு மூணு புக்கு, இந்த மூணு புக் படிச்சாலே போதும்.
நல்ல மார்க் வாங்க முடியும். ஐநூறுக்கு மேல அப்படின்னு என்னால கன்ஃபார்ம்டா சொல்ல முடியும். எளிதா ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணா போதும். இந்த இதுல அவங்க அகடமிக் எஜுகேஷன் படிச்சுட்டு இருப்பாங்க. இதுக்காக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் டெய்லி இப்ப இருந்து படிச்சா, இன்னொரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சா ஒன்றரை மணி நேரம் படிக்கணும். பரீட்சைக்கு இன்னும் க்ளோஸா போனாங்க ரெண்டு மணி நேரம் படிக்கணும். அப்படியே ஒரு- அது ஒரு கணக்கு வச்சு அதையும் நாங்களே கைட் பண்றோம். இது எவ்வளவு நேரம் இது ஸ்பெண்ட் பண்ணன்றதையும் நாங்க கைட் பண்றோம். இப்ப இருந்து படிச்சா எவ்வளவு நேரம் படிக்கணும், என்னென்ன படிக்கணும், வீடியோ எவ்வளவு நேரம் பார்க்கணும், ஆடியோ எவ்வளவு நேரம் கேட்கணும், இந்த புக் எவ்வளவு நேரம் பார்க்கணும், எம்சிக்யூஸ் வாரத்துக்கு ஒரு தடவை எவ்வளவு நேரம் போடணும், எம்சிக்யூஸ் பத்தாயிரம் எம்சிக்யூஸ் வந்து அஹ், அது படிச்சாலே போதும். அதுல ஒரு பெர்சன்ட் கொஸ்டின் வந்தா கூட இவங்க வந்து மார்க் வந்து பெரிய மார்க் வாங்கிடுவாங்க. பத்தாயிரத்துல ஒரே ஒரு பெர்சன்ட் மார்க் வாங்கினா கூட இவங்க ஐநூறு மார்க் உறுதி. நாங்க பத்தாயிரம் எம்சிக்யூஸ் வந்து இப்ப கொடுத்துருக்கோம். ஆனா இதை விட எங்களோட பேங்க்ல வந்து நிறைய வச்சிருக்கோம். ஏன்னா அவங்க மாணவர்கள் வந்து எங்களுக்கு இன்னும் இந்த பத்தாயிரம் படிச்சுட்டோங்க, இன்னும் எங்களுக்கு ஒரு ஆயிரம் கொடுங்க, இன்னும் ரெண்டாயிரம் கொடுங்க, எங்களால் கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ட்ரெஷர் மாதிரி வச்சிருக்கோம். ஆனா இதுவே போதும் அளவுக்கு அளவுல இருக்கும். இருபத்தி நாலாயிரம்ன்றது இந்த மூணு பிசிக்கலான புக்ஸ், ஆப்ல வந்து த்ரீ டில பாக்குற மாதிரி வெர்ச்சுவல் ரியாலிட்டி ஹெட்கியர்ல அதை மாட்டி பார்த்தாலும் உள்ள புகுந்து பார்க்கலாம், சினிமா மாதிரி பார்ப்பாங்க, இம்மர்ஸ் ஆகி பார்ப்பாங்க. அதையும் நாங்க வந்து இதை வந்து ஆக்சுவலி நாங்க டெலிவரபிள கொடுக்கல. ஆனா இப்ப வந்து நாங்க கொடுக்குறோம். எக்ஸ்ட்ரா ஒரு பிரசன்டேஷனா இதையும் நாங்க கொடுக்குறோம். வெளியே தான் வாங்கி கொடுக்கணும், மீதி எங்கது இது வந்து நாங்க வெளியே வாங்கி அஹ், கொடுக்குறோம்.